பரங்கிமலையில் ஐநூறு வருடம் பழமையாக உள்ள புனித தோமையார் திருத்தலம் உலக புகழ்பெற்ற பசிலிக்கா திருத்தலமாக அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் மட்டும்தான் அனைத்து மத வழிபாட்டு தலங்களுக்கும் பொதுமக்கள் சுதந்திரமாக சென்று வர முடிகிறது. நிகழ்ச்சியில் சபாநாயகர் அப்பாவு பேச்சு. இயேசுவின் சீடரான தோமா கிபி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை பரங்கிமலையில் தற்போதுள்ள புனித தோமையார் மலையில் உயிர் நீத்தார் என்ற மரபு வழி செய்தி இருக்கிறது. இந்தியாவில் கிறிஸ்தவ சமயத்தை முதன் முதலில் பரப்பிய இவர் கேரளாவில் தன்னுடைய மிஷனரி பணியை தொடங்கினார். சென்னை பரங்கிமலையில் முன்னூறு அடி உயரத்தில் உள்ள இந்த மலையின் மீது போர்த்துகீசிய மறை பணியாளர்கள் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிறிய அளவில் கோவில் ஒன்றை கட்டினார்கள். பிறகு அது பெரிய தேவாலயமாக கட்டப்பட்டது. இந்த நிலையில் புனித தோமையார் மலை தேவாலயத்தை உலக புகழ்பெற்ற தேவாலயமாக போப் ஆண்டவரால் அறிவிக்கப்பட்டது. இதற்காக தேவாலயத்தில் நடைபெற்ற விழாவில் புனரமைக்கப்பட்ட புனித தோமையார் மலை தேசிய திருத்தல பேராலயத்தை வாடிகன் இந்திய தூதர் பேராயர் லியோ போல்டோ ஜெரேலி திறந்து வைத்தார். பின்னர் தேவாலயத்தை பசிலிக்காவிற்கான போப் ஆண்டவர் அறிவிப்பை வாடிகன் இந்திய தூதர் பேராயர் லியோ போல்டோ ஜெரேலி வெளியிட்டார். பின்னர் புதிதாக கட்டப்பட்ட மரியாளின் இணை ஆலயத்தை ஐதராபாத் பேராயர் அந்தோனி கர்தினால் பூலா திறந்து வைத்தார். புனித தோமையாரின் இணை ஆலயத்தை மும்பையின் முன்னாள் பேராயர் ஆஸ்வால்ட் கர்தினால் கிரேசியஸ் திறந்து வைத்தார். புனரமைக்கப்பட்ட ஆராதனை ஆலயத்தை சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி திறந்து வைத்தார். விஸ்வாச தோட்டத்தை புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் டாக்டர் பிரான்சிஸ் கலிஸ்ட் திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மறைமாவட்டத்தின் முதல் பசிலிக்கா என்ற பெருமை கொண்ட புனித தோமையார் மலை தேசிய திருத்தலம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டதின் நினைவாக நன்றி திருப்பலி நடந்தது. செங்கல்பட்டு மறைமாவட்டத்தின் முதல் பசிலிக்கா என்ற பெருமை கொண்ட புனித தோமையார் மலை தேசிய திருத்தலம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டதின் நினைவாக விழா மலரை வாடிகன் இந்திய தூதர் பேராயர் லியோ போல்டோ ஜெரேலி வெளியிட தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு கிராமப்புற தொழில்கள், குடிசை தொழில்கள், சிறு தொழில்கள், குடிசை மாற்று வாரிய அமைச்சர் அன்பரசன், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர், தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் பி வில்சன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, தமிழ்நாடு பாடப்புத்தக கழகம் திண்டுக்கல் தலைவர் லியோனி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
To a to share our happiness.
தமிழக ஆயர் பேரவையின் தலைவரும் சென்னை மயிலை உயர் பாண்டிச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்டத்தின் பேராயர் மேதகு டாக்டர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களை அன்புடன் வாழ்த்து. Of the Tamil Nadu Legislative Assembly, who is here with us representing the government of Tamil Nadu and our beloved Chief Minister. In this national shrine, a basilica, our beloved Bishop, Most Reverend Doctor A. Neethinathan, his constant perseverance and efforts has given us a basilica, not just to our diocese, but to the whole Catholic Church. To wish him on his seventieth birthday, may I request our beloved Apostolic Nuncio to offer him a bouquet on behalf of the religious and state dignitaries gathered here. Father A D Michael, the rector of the newly elevated Basilica, will offer him a panadai, and Reverend Father P. Estacio, the vicar. மாண்புமிகு திரு ஆர் ராஜேந்திரன் அவர்கள், தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். ஆயர் பெருமக்களை அன்புடன் வாழ்த்தி மகிழ ஆயரின் ஆலோசனை குழு அருட்தந்தையர்களை அன்புடன் அழைக்கின்றேன். May I now invite அவருடைய இரண்டு இணைப்பு ஆலயங்களும் அவருடைய தாராளத்திற்கு அர்ப்பணம். அவருடைய தாராளத்தினால் கிடைத்த வெகுமதி நன்றி கூறுகின்றோம். கருணாநிதி எம்எல்ஏ அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், பல்லாவரம் தொகுதி. திருமிகு திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள், தமிழக பாடநூல் கழக தலைவர் அவர்களுக்கு நம்முடைய அன்பீஸ் அவர்கள் புதியதாக உருவாக்கப்பட்ட செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய முதல் ஆட்சியர் மற்றும் தற்போதைய உதவிகளுக்காக நன்றி செலுத்தி அவரை அன்போடு வரவேற்கின்றோம். அவருடைய துணைவியார் அட்வொகேட் திருமதி ஷர்மிளா லூயிஸ், செங்கல்பட்டு மறை மாவட்டத்தின் வழக்குரைஞர்களில் ஒருவர். அவரை அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். திருவாளர் என் மாரி வில்சன், ஏடி மைக்கேல் அவர்களுக்கு ஒரு சகோதரர் போல இங்கு நடைபெறுகின்ற எல்லா நிகழ்வுகளிலும் அவருடைய உதவிகள் ஏராளம் தாராளம். அவருக்கு சிறப்பு நன்றியை மனமகிழ்வோடு தெரிவித்து மகிழ்கின்றோம். ஏராளமான அன்பை பொழிகின்ற திருவாளர் சேவியர் அல்போன்ஸ் அவர்களுக்கு நம்முடைய அன்பும் நன்றியும். This church was built by the Portuguese. That
ஐநூத்தி இரண்டில் மலபார் கடற்கரையில் காலடி பதித்த புனித தோமையார் கேரளாவிலும் கொரமண்டல் கடற்கரை பகுதிகளிலும் பயணித்து அங்கிருந்து தமிழகத்தின் மயிலாப்பூர் மற்றும் இந்த காண கிடைக்காத மலைக்கு அவர்கள் வருகை தந்திருந்தாலும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படவில்லை. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்றில் இங்கு வருகை தந்த போர்த்துகீயர் பத்தாம் ஆண்டில் தமிழ்நாடு ஆயர் பேரவை இந்த ஆலயத்தை மறைமாவட்ட நிலையில் இருந்து பிராந்திய மாநில ஆலயமாக உயர்த்தி அறிவித்தார்கள். இதன் உச்சகட்ட வளர்ச்சியாக சால்வதோர் பென்னோக்கி மற்றும் இந்தியாவுக்கான அப்போஸ்தலிக்க தூதர்கள் இணைந்து இவ்வாலயத்தை புனித தோமையார் தேசிய திருத்தலமாக அறிவித்தனர். புனித தோமையார் தேசிய திருத்தலம் சமீப
Thank him with a memento. A big thanks to you, our dear Father A D Michael.